அன்புடைய வணிக பெருமக்களே, உங்களுக்காக நாங்கள் மரக்கன்று இலவசமாக வழங்க காத்திருக்கின்றோம். உங்கள் கடைக்கு, வணிக நிறுவனங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு மரங்களை வைத்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு மேலும் நல்ல காற்றையும் இந்த வெப்பத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற உங்களால் முடிந்த ஒரு உதவி செய்யுங்கள். தற்போதுள்ள பெருநகரங்களில் வணிக ரீதியான பகுதிகளில் உள்ள சாலையில் மரங்கள் இல்லை. நம்மிடம் ஒரு ஐந்து அடி உயரமுள்ள புங்கன், பூவரசு, மகிடம், கடம்பம், மலைவேம்பு, ஏழிலை பாலை, ஐந்திலம் பாலை, நெட்டிலிங்கம் போன்ற மரக்கன்றுகளை இலவசமாக வணிகர்களுக்கு வணிக தினத்தை முன்னிட்டு ட்ரீ பேங்க் சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டி வழங்க உள்ளோம். வணிக தினத்தன்று எங்களுடைய விளகம்பாக்கம் ட்ரீ பேங்க் அலுவலகத்தில் வந்து இலவசமாக உங்கள் முகவரியை பதிவு செய்து இலவசமாக வணிக தினத்தை மரக்கன்று நட்டு சுற்றுச்சூழலை பாதுகாத்து வெப்பத்திலிருந்து நாம் தப்பிக்க உங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்யுங்கள். ட்ரீ பேங்கிலிருந்து முல்லை வனம்.